ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் மாதத்தை கடந்து இன்றைக்கு நாம் இரண்டாம் மாதத்தில் காலெடுத்து வைக்கின்றோம். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. பிரிய மாணவர்களே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. உங்களை உங்கள் மீதும் என் மீதும் கர்த்தருடைய கண்கள் அனுதினமும் நோக்கமாயிருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் நாம் எங்கே போனாலும் எதை செய்தாலும் எம்முடைய அனைத்து நடத்தைகளை குறித்தும் அவருடைய கண்கள் நம்மீது நோக்கமாயிருக்கிறது. ஆக கர்த்தருக்கு முன்பதாக நம் நடத்தையிலும் கிரியிலும் நாம் கவனமாக இருந்து அவர் பிரியப்படுகிற காரியங்களை நாம் செய்வதில் அவர் பிரியப்படுவார். அவருக்கு அது மகிமையாயிருக்கும். இரண்டாவது காரியம், அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆமேன், ஆமேன். இந்த மாதம் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, வேண்டுதல் செய்யும் பொழுது, அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கும் பொழுது, தொழுது கொள்ளும் பொழுது, ஆமேன், அவருடைய செவிகள் நம் பக்கமாய் திறந்திருக்கிறது. நாம் எதை செய்தாலும் அவருடைய நாம மகிமைக்கென்று அவர் பிரியப்படுகிற விதமாக நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடத்தைகள், நம்முடைய கிரியைகள் இந்த மாதம் முழுவதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருக்கு முன்பதாக எங்களை ஒப்பு கொடுப்போம். ஆம் பிரியமானவர்களே, சபை கூடி வருகிற காரியமாய் இருக்கட்டும், குடும்ப ஜெபமாக இருக்கட்டும், நாம் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே நாம் நடந்து கொள்கிற விதமாய் இருக்கட்டும், எல்லா காரியத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய கண்கள் நம்மை காண்கிறது. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய செவிகள் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அங்கே செவி மடுத்துக் கொண்டிருக்கிறது. அவருக்கு மகிமையாக நடந்து கொள்ளுவோம், அவருக்கு மகிமையாக பேசுவோம், செயல்படுவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன்.